அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, படைத்த ரப்புல் ஆலமீனின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத பேரன்பும் பெருங்கருணையும் நாம் அனைவரும் உயிருக்கும் மேலாக நேசிக்கக்கூடிய, நேசிக்கப்பட வேண்டிய, நம்மை அறியாமை என்னும் இருளிலிருந்து ஏகத்துவம் என்னும் இந்த வெளிச்சத்தின்பால் அழைத்து வந்த உத்தம தூதர் ஒழுக்க சீலர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரது சொல் செயல் அங்கீகாரத்தினை தங்களுடைய வாழ்க்கையில் நெறி தவறாமல் கடைபிடிக்க வேண்டும் என்ற நாட்டம் கொண்டு அதன் அடிப்படையில் தங்களால் இயன்ற அளவிற்கு தங்களுடைய வாழ்க்கையை கழித்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்மணிகள் மீதும், அவர்களை பின்தொடர்ந்த தாபீன்கள் மீதும், தபா தாபீன்கள் மீதும், குறிப்பாக இந்த ரமலானுடைய மாதத்துல மூன்றாவது ஜுமாவாக நன்மைகளை கொள்ளையடிக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு அதிகமான நன்மைகளை ஈட்டியவாறு நம்முடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டும் என்ற பயிற்சிகளை கற்றவாறு நம்முடைய ரமலான் மாதத்தை சிறப்பான முறையில் கடக்கவிருக்கின்ற நம்முடைய சகோதரர்கள் அனைவரின் மீதும் நீண்டென்றும் நின்று நிலவட்டுமாக. நம்முடைய இந்த உலக வாழ்க்கையை பொறுத்த மட்டிலும் பல்வேறு விதமான விஷயங்கள் படைத்த இறைவனுடைய அருட்கொடைகளாக இருந்தாலும் இந்த உலக வாழ்க்கையில இஸ்லாமியர்களாக இருக்க வேண்டிய நாம அதை முற்றிலும் ஒரு அத்தியாவசிய பொருட்களாக பார்ப்பதும் நமக்கு நம்முடைய உயிர் வாழ்க்கைக்கு அது தேவையாக இருப்பதாகவும் எண்ணிக்கொள்வது அவசியமாக இருக்கின்றது. எல்லா அருட்கொடைகளை எடுத்துக்கொண்டாலுமே இது படைத்த ரப்புல் ஆலமீனிடமிருந்து எனக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு அளப்பெரிய விஷயம். இது இல்லை என்றால் என்னால் இந்த உலக வாழ்க்கையில எந்த ஒரு நேர பொழுதையும் நொடி பொழுதையும் கழித்திருக்க முடியாது என்று ஒரு இறை நம்பிக்கையாளனாக நாமே அதை நேசிக்க வேண்டும், அதை கொடுத்த இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற கட்டாயத்தில் வாழ வேண்டிய ஒரு அவசிய நிலை படைத்த ரப்புல் ஆலமீனை பின்பற்றக்கூடிய நமக்கு அல்லாஹ் அதை இயல்பாகவே ஏற்றி வைத்து வைத்திருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் இந்த உலக வாழ்க்கையில நம்மளை அனுப்பி இந்த உலக வாழ்க்கையிலே அவன் இட்ட கட்டளையே நீங்க அவனையே தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்றுதான் கட்டளையிடப்பட்டிருக்கிறீர்கள் என்று படைத்த ரப்புல் ஆலமீன் சொல்லிதான் இந்த உலகத்துக்கு நம்மளை அனுப்பி இருக்கிறான்.
நீங்க கொடுக்கப்பட்ட அருட்கொடைகளை வைத்து அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாகவும் அவனை நேசிக்கக்கூடிய அடியார்களாகவும் மாறி அவனை வணங்குபவர்களாக ஆக வேண்டும் என்ற கட்டளையோட வந்திருக்கின்ற நாம நம்முடைய உயிர் வாழ்க்கைக்கு தேவையாக படைத்த ரப்புல் ஆலமீனுடைய கருணையின் உச்சபட்சமான அருட்கொடைகளை அதை பேணி பாதுகாத்து வாழ தெரிந்த நமக்கு, அதை உயிரிலும் மேலாக நேசிக்க தெரிந்த நமக்கு, அதை கொடுத்த இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அதை எந்த அடிப்படையில படைத்த ரப்புல் ஆலமீன் படைக்கப்பட்ட அந்த ஒரு பொருளை பயன்படுத்த சொல்லி இருக்கிறான்ற ஆய்வெல்லாம் செய்யக்கூடிய மக்களாக இப்போது நாம கிடையாது. அந்த அருட்கொடைகளை உதாசீனப்படுத்துபவர்களாகும். அந்த அருட்கொடையை நான் தான் அதை சம்பாதித்து, நான் தான் அதை என்னுடைய ரத்தத்தை வியர்வா வியர்வையாக சிந்தி உழைத்து இந்த உலகத்தில் ஈட்டியவாறு இந்த உலகத்துல நாம தான் இந்த பொருளை படைத்த மாதிரியே நாம நம்முடைய சிந்தனையில் ஆழ்த்திக் கொண்டு வாழ்கின்றோமே. போக போக நம்முடைய வாழ்க்கையில நமக்கு இறைவன் கொடுத்த உயிரையும் கூட இது மாதிரியான ஒரு நிலையில் வைத்து பேசக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு அவல நிலை உருவாகுவதற்கு எந்த ஒரு சந்தேகத்திற்கும் இடமில்லாத வண்ணம் நம்முடைய வாழ்க்கையை நாம் இப்ப கழித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்படி படைத்த ரப்புல் ஆலமீனிடமிருந்து உயிராகவும் பொருளாகவும் நாம பெற்றுக்கொண்ட சில பொருட்களை படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு எந்த வகையில நாம அதை திருப்பி கொடுக்க போறோம்? எந்த வகையில படைத்த ரப்புல் ஆலமீன் அதை நமக்கான நன்மையாக ஈட்டி தரக்கூடிய விஷயங்களாக ஆக்கி வைத்திருக்கின்றான்? இதையெல்லாம் ஆய்வு செய்து ஒரு தொடர் உரையாக பேசினாலுமே இந்த ரமலானுடைய மாதம் பத்தாது. அந்த அளவிற்கு படைத்த ரப்புல் ஆலமீனுடைய அருட்கொடைகளை உதாசீனப்படுத்தக்கூடிய மக்களாக இன்றைய காலப்பொழுதில வாழக்கூடிய மக்களாகிய நாமே அதை கழித்துக் கொண்டிருக்கின்றோம். சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இங்கே ஆழப்பதிய வைத்துக் கொள்வோம். படைத்த ரப்புல் ஆலமீன் கொடுத்த அருட்கொடைகளிலேயே இந்த உலக வாழ்க்கையை அத்தியாவசியமாக நாம கழிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு உயிர் அவசியம், இருக்கக்கூடிய இருப்பிடம் அவசியம், இந்த உலகத்தில வாழ்வதற்கு பொருளாதாரம் அவசியம். இந்த மூன்று விஷயங்களுமே நம்முடைய வாழ்க்கையில இன்றியமையாத விஷயங்களாக இருக்குது. இது இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையினுடைய நிலை கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. இதுல இந்த பொருளாதாரத்தை மட்டும் நம்ம வச்சு பார்ப்போம். மனிதர்களுடைய நிலை பொருளாதாரத்தினுடைய விஷயத்துல எந்த அளவிற்கு படைத்த ரப்புல் ஆலமீனை நன்றி செல் நன்றி செலுத்தக்கூடிய மக்களாகவும் நன்றி செலுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய மக்களாகவும் இன்றைக்கு மாற்றி இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்ப்போம்.
இன்றைக்கு பொருளாதாரத்தினுடைய விஷயத்தில் அல்லாஹ்வின் தூதரனுடைய வாக்குறுதியை உண்மைப்படுத்தக்கூடிய சமுதாயமாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லி காட்டுறாங்க, லவ்லி இப்னி ஆதம வாதியும் மினல் தஹப், ஆதமுடைய மகனுக்கு தங்கத்தாலான ஒரு ஓடை கொடுக்கப்பட்டாலும் அஹப்பா யகூன லஹு வாதியான், எனக்கு இன்னொரு ஒரு ஓடை வேண்டும் என்று ஆசைப்படுவான், பேராசை கொள்வான். அதற்காக அவனுடைய வாழ்க்கையை தொலைக்கவும் அதை துணிச்சலாக தவிர்க்கவும் அவன் தயாராக இருப்பான். அப்படிப்பட்ட பேராசை கொண்டவனுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லி காட்டுறாங்க, பல எம்ல ஃபாஹு இல்ல குர்ஆன், அவனுடைய வாயை மண்ணை தவிர வேற எதுவும் நிரப்பாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க கண்டிப்பா தெரிவிக்கிறாங்க. மேலும் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல குறிப்பிட்டு காட்டும் போது, இந்த உலகத்துல நீங்க சம்பாதிக்கின்ற பொருளாதாரங்களாக இருக்கட்டும், நீங்க சம்பாதிக்கின்ற நீங்க சம்பாதிக்கின்ற குதிரை படைகளாக இருக்கட்டும், தங்கம் வெள்ளி குவியல்களாக இருக்கட்டும், நீங்க பெற்றெடுக்கக்கூடிய ஆண் பிள்ளைகளாக இருக்கட்டும், எல்லாமே ஸுய்யின லின்னாசி ஹுப்பு ஷஹவாத், எல்லாமே மனோ இச்சைகளை கவரக்கூடிய ஒரு கற்பனையான ஒரு கவர்ச்சிகரமான பொருளாகத்தான் இருக்கின்றது என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இன்னைக்கு நாம என்ன செய்யறோம்? இந்த பொருளாதாரத்தை மட்டுமே மையமாக கொண்டு, இது இல்லை என்றால் என்னுடைய உணவிற்கு வழி இல்லை, இது இல்லை என்றால் என்னுடைய வாழ்க்கைக்கு வழி இல்லை. உண்மைதான், ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம்தான். ஆனா அதற்காக படைத்த ரப்புல் ஆலமீன் விதித்திருக்கின்ற ஒரு நாள்ல ஐந்து வேளை தொழுகை என சொல்லப்படக்கூடிய கடமையை விதித்து இருக்கிறான். நாம் அந்த பொருளாதாரத்தை சாக்காக வைத்துக் கொண்டு அந்த தொழுகைகளை உதாசீனப்படுத்துறோம். இன்னும் அந்த பொருளாதாரத்தை சாக்காக வைத்துக் கொண்டு நாம தர்மம் செய்யாம நம்முடைய வாழ்க்கையை கடந்து கொண்டிருக்கிறோம். கேட்டா என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான அந்த பொருளாதாரமே இன்னும் நான் ஈட்டல பாரு, எனக்கு தேவையான என்னுடைய அடுத்த வேளை உணவுக்கான ஒரு சம்பாத்தியமே ஒரு பொருளாதாரமே எனக்கு இல்லவா என்று நாக்கூசாமல் பொய் சொல்லக்கூடிய ஒரு நிலை நம்முடைய சமுதாயத்தில் இப்ப ஏற்பட்டிருக்கிறது. யோசித்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லி காட்டுறாங்க, யகூலு இப்னு ஆதம மாலி மாலி, இப்னு ஆதம் ஆதமுடைய மகன் சொல்லுவான், ஏன் செல்வம் நான் சம்பாதிச்சது. இப்படி அவன் சொல்லக்கூடிய காலகட்டம் எல்லாம் அவன் உடுத்திருக்கிற உடையை பார்க்கட்டும், அவன் உண்ணுகின்ற உணவை பார்க்கட்டும், அவன் தர்மம் செய்கின்றானே அந்த தர்மம் செய்துவிட்டு எஞ்சி இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை பொருளாதாரத்தை பார்க்கட்டும். இதை தவிர அவனுடைய பொருளாதாரம் சொல்லிக்கிறதுக்கு அவனுக்கு என்ன அருகதை இருக்கு என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லி காட்டுறாங்க.
இப்படி பொருளாதாரத்தின் விஷயத்துல பொறாமை கொண்டவர்களாகவும் பேராசை கொண்டவர்களாகவும் நம்முடைய வாழ்க்கையை கடந்துகிட்டு இருக்கோமே, இதுக்கு எந்த ஒரு நல்வழியும் மார்க்கத்துல சொல்லப்படலையா? இதை எப்படி முறையான ஒரு முறையில நம்ம செலவிடணும் என்று மார்க்கத்துல சொல்லப்படலையா? இந்த ரமலானுடைய மாசத்தை அடைந்து விட்டாலே அதிகமாக நாம கேள்விப்படுகின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், பொருளாதாரத்தை நல்ல முறையில அல்லாஹ்வினுடைய பாதையில தர்மம் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் அதற்காக விரையக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த ரமலானுடைய மாதத்தில் ஆரம்பத்திலிருந்து நாம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ரமலானுடைய மாதத்தை அடைந்து விட்டார்கள் என்று சொன்னால், கான அஜ்வதும் மினன்னாஸ், மக்களை விட அதிகமாக பொருளாதாரத்தை வாங்கி வாரி வழங்குவாங்க. மின் ரீஹிம் முர்சலா, வீசக்கூடிய அந்த புயல் காற்றை விடவும் வேகமாக, அதை விட வேகமாக தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று சஹாபாக்களால் வர்ணிக்கப்படுகின்ற அளவுக்கு தன்னுடைய காலத்தை வாழ்க்கையை இந்த ரமலான் மாதம் அடைந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க ஓட்டுவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க தன்னுடைய வாழ்க்கையில என்ன பாவத்தை செய்தார்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க தன்னுடைய வாழ்க்கையில எந்த உலக விஷயத்திற்காக முக்கியத்துவம் கொடுத்தாங்க? ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியாக பேரரசராக வாழ்ந்த அந்த உத்தம நபி ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு ஹுனைன் போர் முடிந்த பிறகு அளப்பெரிய செல்வங்களை கனிமத்து பொருட்களாக பெற்றிருந்தாலும் அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் அல்லாஹ்வுடைய தூதரை அவருடைய வீட்டிற்கு போய் பார்க்கும்போது பேரிச்ச மரத்தினுடைய அந்த பாயினால் அந்த கோரையினால் வேயப்பட்ட கட்டில்ல படுத்திருந்தாங்க. எழுந்திருக்கும் போது அவருடைய முதுகில் அவருடைய அச்சு பதிந்திருக்கிறது. ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியாக, ஒரு பேரரசராக, ஆரம்பத்தில செல்வமே இல்லாமல் ஒரு அகதியாக விரட்டப்பட்டவர்களாக இருந்தாலும் பிற்காலத்துல பல நாடுகளை வெற்றி கொண்டு பல கனிமத்து பொருட்களுக்கு சொந்தக்காரராக வாழ்ந்த அல்லாஹ்வுடைய தூதருடைய நிலைமை, தான் மரணிக்கிறதுக்கு முன்பு வரைக்கும் எளிமையை கடைபிடித்தார்கள். காரணம், நாளைக்கு மறுமை ஒண்ணு இருக்கு. ஒரு நாளைக்கு அந்த மனிதர் நூறு முறை பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. காரணம், நான் என்னுடைய படைத்த ரப்புக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக இருக்க வேண்டாமான்னு சஹாபாக்களை பார்த்து கேட்டாங்க. இன்றைக்கு நாம நம்முடைய பொருளாதாரத்தை நல்ல வழியில செலவிடக்கூடிய வாய்ப்பு வந்தால், என்னுடைய அடுத்த உணவுக்கு வழி இல்லையே, என்னுடைய அடுத்த நொடி பொழுதுக்கு வழி இல்லையே, என்னுடைய பிள்ளைக்கு வழி இல்லையேன்னு சொல்லி காரணத்தை சொல்றோமே. ஒரே ஒரு சம்பவத்தை நாம ஒரு ஆதாரமாக எடுத்துக்கலாம்.
அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்துல உஹது போர்க்காலம் எந்த அளவிற்கு இஸ்லாமிய வரலாற்றிலே ஒரு பின்னடைவை தந்த போராக இருந்தாலும், அந்த போர்க்களத்திலே சஹாபாக்கள் எந்த அளவிற்கு வீர வீரமாக போர் புரிந்தார்கள், எந்த அளவிற்கு தன்னுடைய உயிரை தியாகம் செய்தார்கள் என்பது அந்த உஹது போர்க்கட்டத்திலே தெல்ல தெளிவாக அல்லாஹ் படம் பிடித்து காட்டினான். எந்த அளவிற்கு இறை நம்பிக்கையாளர்கள் உயிரை துச்சமாக மதித்து அந்த இடத்துல சண்டையிட்டார்கள் என்பதை அல்லாஹ் தெளிவாக காட்டினான். அதுல ஒரு சம்பவமாக உஹது போர் காலகட்டம் என்பது பத்ரு போருக்கு அடுத்து நடந்தது. இப்போதான் அகதிகளாக விரட்டப்பட்டு உண்ண உணவு கூட வழி இல்லாம அன்சாரிகளுடைய தயவுல வாழ்ந்துகிட்டு இருந்த காலம். நபித்தோழர்களுடைய உணவு என்பது அந்த காலத்துல பேரிச்சம்பளமாக தான் இருந்தது. அந்த பேரிச்சம்பளத்தை பிரதான உணவை ஒரு மனிதர் அந்த உஹது போர்க்களம் கோரமாக நடந்து கொண்டிருக்கும் போது அந்த உணவை உட்கொண்டிருக்கிறார். தன்னுடைய தெம்புக்காகவோ தன்னுடைய உடல் வலுவுக்காகவோ அந்த உணவை உட்கொண்டிருக்கிறார். அதை விட்டா வேற உணவு இல்ல அவருக்கு. தன்னுடைய கையில கிடைச்ச பேரிச்சம்பளத்தை சாப்பிட்டு இருக்கிறாரு. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நபித்தோழரை கடந்து போறாரு. அந்த நபித்தோழர் கேட்கிறாரு, அர ஐத்த இன் குதில்து ஃபஐன அன, இப்ப இந்த போர்க்களத்துல நான் கொல்லப்பட்டு விட்டால் நான் எங்க இருப்பேன்னு கேட்கிறார். கேட்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க பதில் சொல்றாங்க, ஃபில் ஜன்னா, சுவனத்தில் இருப்பாய் என்றார். அந்த சுவனம் இப்படி இருக்கும், அதற்கு கண்ணாடி மாளிகைகள் இருக்கும், அதில் அழகான பேரிச்சம்பழ தோட்டங்கள் இருக்கும், அதில் அழகான ஆறு ஓடும், அதில் அழகான வீடுகள் இருக்கும், அதில் ஹூருல் ஈன்கள் இருப்பார்கள் என்ற வர்ணனை எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்ல ஃபில் ஜன்னான்னாங்க, சுவனத்துல இருப்பான்னாங்க. தன்னுடைய பிரதான உணவு என்று கூட பாராமல் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாடியே தன்னுடைய வலுவுக்காகவோ தெம்புக்காகவோ வயிற்று பசியை ஆத்துவதற்காகவோ தன்னுடைய கையில வச்ச பேரிச்சம்பழத்தை அந்த நபித்தோழர் என்ன செய்யலாம், ஃபஅல்கா தமராத்தின் குல்லத்தியே, தன் கையில எவ்வளவு பேரிச்சம்பழத்தை வச்சிருந்தாரோ எல்லாத்தையும் தூக்க தூக்கி எறிந்து விட்டு சும்மா காத்துல ஹத்தா தான் கொல்லப்படுகின்ற வரை போர் செய்கிறார். அல்லாஹ் நம்மிடத்துல எதிர்பார்ப்பது அத்தகைய ஒரு தியாகத்தை தான். அல்லாஹ் அத்தகைய தியாகத்தை தான். அது பொருளாதார விஷயமாக இருந்தாலும் உயிர் விஷயமாக இருந்தாலும் அப்படிப்பட்ட தியாகத்தை செய்வதுதான் படைத்த ரப்புல் ஆலமீன் நம்மிடத்துல எதிர்பார்ப்பது. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லி காட்டுறாங்க, சாதாரண தர்மம் செய்யக்கூடிய ஒரு தர்மத்தினுடைய நிலை என்பது நம்மளை நரகத்திலிருந்து காக்கக்கூடிய கேடயமாக இருக்குது என்பதை உணர்ந்திருக்கிறோம். நாம அந்த தர்மத்திலேயே உயர்ந்த கூலியை பெற்றுத் தரக்கூடிய தர்மம் என்னவென்று சொன்னால், நமக்கு கைப்பிடித்தமாக இருக்குமே ஒரு சூழ்நிலை, இந்த நிலையில தர்மம் கொடுத்து விட்டால் என்னுடைய வாழ்க்கைக்கு அடுத்து வர வழி இல்லைன்னு நம்ம சொல்றோமே, சும்மா வாய் வார்த்தையாக இல்லாமல் நம்முடைய கையில இவ்வளவுதான் இருக்கு, இதை வைத்துதான் இன்றைய நாள் பொழுதை நான் ஓட்ட வேண்டும் என்ற ஒரு நிலையில் இருக்கும் போது தர்மம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும்போது அதற்காக யோசிக்காமல் படைத்த ரப்புல் ஆலமீனுடைய முகத்தை மட்டுமே நாடி நாம செய்கிறோம்ல, அந்த தர்மம் தான் கூலியால் மிக உயர்ந்த தர்மம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. இன்றைக்கு நாம என்ன செய்கிறோம்? அந்த பொருளாதாரத்தை, நமக்கு கிடைக்கப்பெற்ற பொருளாதாரத்தை எப்படி எல்லாம் வேற வழியில ஈட்டலாம், அது ஹலாலான முறையா ஹராமான முறையா என்பதெல்லாம் பார்க்கிறது கிடையாது. அதை எப்படியெல்லாம் நாம பெருக்கி கொண்டே போகலாம், அதை எப்படி வைத்து நம்முடைய வசதிகளை மேம்படுத்தலாம், அதை வைத்து நம்முடைய வாழ்க்கையில என்ன ஒரு சாதனையை செய்யலாம், நம்முடைய பிள்ளைகளுக்கு எப்படியெல்லாம் சேர்த்து வைக்கலாம், இந்த யோசனைகள் தான். தொழுகைக்காக பள்ளிக்கு வந்திருப்போம், வந்து தொழுகைக்காக நிற்கும் போது வியாபாரத்தை குறித்த சிந்தனை ஓடிட்டு இருக்கும். நோன்பு வைத்திருப்போம், காலையிலிருந்து மிகப்பெரிய உடல் களைப்புல இருப்போம், அப்பயும் வியாபாரத்தை குறித்து சிந்திட்டு சிந்திச்சுக்கிட்டு இருப்போம். ஒற்றை படையுடைய இரவுல இழத்தி காப்பு இருக்கான்ற நோக்கத்துல பள்ளிவாசலுக்கு வந்திருப்போம், அப்பயும் வியாபாரத்தை குறித்து சிந்தனை ஓடிக்கிட்டு இருப்போம். நம்முடைய அந்த பொருளாதாரத்தை நாம எந்த அளவிற்கு நேசிக்க தொடங்கி விட்டோம் என்று சொன்னால், நாம நம்முடைய சகோதரரோடு நம்முடைய நிலையை ஒப்பீடு செய்கிறோம், நாம நம்முடைய சொந்தக்காரர்களோடு நம்முடைய நிலையை ஒப்பீடு செய்கிறோம். எப்படி இவங்களை விட மேல வரலாம், எப்படி இவர்களை விட நாம அதிகமான பொருளாதாரத்தை ஈட்டி அவர்களுக்கு முன்னால் ஒரு கெத்தாக வாழலாம், அதற்கு வட்டி என்று வட்டியை வாங்கினா நம்மளால வாழ முடியுமா? தாராளமாக வாங்கிடுவோம். இப்படி பல ஹராமான விஷயங்களை ஹலாலாக்கி கொண்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோமே. உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு பைக்கை எடுத்துக்குவோமே. நம்முடைய சொந்தக்காரரு அவருடைய சொந்த உழைப்பினால ஒரு ராயல் என்ஃபீல்டு வாங்கியிருக்காருன்னு சொன்னா அதை பார்த்து பொறாமைப்படக்கூடியவர் என்ன செய்யறாரு? கேடிஎம் பைக் வாங்கினாலும் அதை நம்ம இஎம்ஐல வாங்கக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்படுதா இல்லையா? இது அல்லாஹ்வையும் அவருடைய தூதரையும் பகிரங்கமாக போருக்கு அழைக்கக்கூடிய செயல் என்பதை உணர்ந்து செய்யறாரா? இல்ல. இந்த நேரத்துல அவனுக்கு முன்னாடி எப்படியாவது நாம் இருக்கணும் என்ற எண்ணம். இந்த எண்ணம் நாளைக்கு எங்க கொண்டு போய் நம்மளை தள்ளும்? நரக படுகொலியில நம்மை போய் தள்ளும் போது அந்த நேரத்துல இறைவனிடத்துல புலம்பி எந்த பிரயோஜனமும் இல்லையே.
தர்மத்திற்கான வாசல்கள் திறக்கப்படும் போது அதை விட்டு விட்டும் இந்த மாதிரி ஆடம்பரங்களை நோக்கியும் அனாச்சாரங்களை நோக்கியும் நாம போவது என்பது படைத்த ரப்புல் ஆலமீனிடத்துல சரியான முறையில பார்க்கப்படுமா? கையில இவ்வளவு பொருளாதாரம் இருக்கும் என்றுதான் ஆடிக்கொண்டிருக்கிறாய். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லி காட்டுறாங்க, அஸ்மா பின் ரலியல்லாஹு, அஸ்மா பின் அபீபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா, அபூபக்கர் அவர்களுடைய மகளான அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு சொல்லி காட்டுறாங்க, லா தூஇ, அல்லாஹ்வுடைய பாதையில உனக்கு தர்மம் செய்யக்கூடிய வழி ஒன்று திறக்கப்பட்டால், வாசல் ஒன்று திறக்கப்பட்டால் அதை நீ வழங்காமல் முடித்து வைத்துக் கொள்ளாதே. அப்படி நீ உன்னுடைய பொருளாதாரத்தை வழங்காமல் என்னுடைய உலக வாழ்க்கைக்கு தேவை நீ முடிச்சு வச்சு கொண்டீர்கள் என்று சொன்னால், அலைக்கு அல்லாஹ் உனக்கு வழங்காம முடிச்சுக்குவான். உனக்கு இந்த வாழ்க்கையில என்ன தேவைப்படுமோ அதை ரிசுக்காகவும் பரக்கத்தாகவும் அல்லாஹ் உனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கானே, அதை உனக்கு அல்லாஹ் கொடுக்காம முடிச்சுக்குவான். இருலகை மஸ்தத்தாய், உன்னால முடிஞ்ச அளவுக்கு அந்த நேரத்துல உனக்கு என்ன சக்தி பெற்று இருக்குதோ அதை நீ கொடுத்துரு, அதை நீ தர்மமாக கொடுத்துரு என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லி காட்டுறாங்க. இன்றைக்கு நாம நம்மளுடைய பொருளாதாரத்தை தர்மம் செய்யக்கூடிய சூழல் ஏற்பட்டு விட்டாலே அதற்காக இன்ன பிற காரணங்களை சொல்றோமே. ஒரு நபித்தோழர் சுவனத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு மரத்திற்காக தன்னுடைய தோட்டத்தையே அர்ப்பணித்து கொடுத்த வரலாறு தெரியுமா நமக்கு? அபூ தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அந்த நபித்தோழர் என்ன செய்கிறார்னு சொன்னா, தன்னுடைய ஒரு மரத்தை, தன்னுடைய ஒரு தோட்டத்தினை ஒரு மரத்திற்காக, அந்த மரம் எனக்கு சுவனத்தில் கிடைக்கும் என்ற நோக்கத்திற்காக தன்னுடைய தோட்டத்தை விட்டுறார். ஒரு நபித்தோழர் அல்லா அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து முறையிடுறாரு, நான் என்னுடைய தோட்டத்துக்கு சுற்றுச்சுவர் கட்டுறேன், அதுல ஒரே ஒரு மரம் மட்டும் இடைஞ்சலாக இருக்குது, அந்த மரம் இன்ன தோட்டத்துக்காரது, வேற ஒருத்தருது, அந்த மரத்தை அவரை எனக்கு கொடுத்துற சொல்லிருங்க அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து முறையிடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க என்ன சொல்றாங்க, இந்த மரத்தை அவருக்கே நீ விற்று இதற்கு பகரமாக சுவனத்துல ஒரு மரத்தை பெற்றிருக்க. இந்த நபித்தோழர் கேட்கல, மறுத்துட்டார். அப்ப இந்த நபித்தோழரை, இந்த நபித்தோழருடைய இந்த செயலை கேள்விப்பட்ட அபூ தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்கன்னா, வேகமாக அந்த நபித்தோழர்கிட்ட போயிட்டு அந்த வேற ஒரு தோட்டத்துக்காரர் வச்சிருக்காருல அந்த மரத்தை, அவர்கிட்ட போய் என்னுடைய தோட்டத்தை உனக்கு நான் கொடுத்துறேன், அந்த மரத்தை எனக்கு கொடுன்னு வாங்குறார். வாங்கி யாரு முறையிட்டாரோ அந்த நபித்தோழருக்கு இலவசமாக அந்த மரத்தை கொடுத்து விடுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லி காட்டுறாங்க, கம்மின் இதுக்கின் ரிதாஹின் லி அபீ தஹ்தா, அபூ தஹ்தாவுக்கு சொர்க்கத்துல பேரிச்சம்பழ தோட்டமே, பேரிச்ச மரத்தினுடைய அந்த தோட்டமே விளைந்து அவ்வளவு அழகாக அந்த இடத்துல அதிகமாக கணிசமாக சுவனத்தில் அவருக்காக காத்திருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறார். தன்னுடைய உலக வாழ்க்கையினுடைய விஷயத்தை துச்சமாக மதித்த சஹாபாக்களுடைய இடத்துலதான் நாமளும் இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க எந்த அளவிற்கு தர்மத்தை குறித்து வலியுறுத்தினார்களோ அந்த அளவிற்கு அதை விட அதிகமாக வலியுறுத்தப்பட்ட சமுதாயமாக நாம இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில எப்போது நாம் பொருளாதாரத்தை நம்முடைய உயிருக்கும் மேலாக கடைபிடிக்க ஆரம்பித்து விட்டோமோ அப்போதே உலக வாழ்க்கையை நோக்கி அடிமையாகி கொண்டிருக்கிறோம். படைத்த ரப்புல் ஆலமீன் நாளைக்கு மறுமை என்று ஒன்றை வைத்திருக்கின்றான். அந்த மறுமையில நமக்கு விசாரிப்பான், கொடுத்த அருட்கொடையை வச்சு என்ன பண்ணுவேன்னு, என்ன பண்ணினா இந்த உலகம் இந்த உலக வாழ்க்கையை எப்படி கடந்தா என்று இறைவன் கேட்பான் என்ற அந்த ஒரு எண்ணம் இல்லாமல் வாழ்க்கையை தொடங்கிவிட்டோம் என்ற அச்சம் நமக்கு ஏற்பட வேண்டும். இந்த ரமலானுடைய மாதம் அதற்கான பயிற்சிகளை தந்திருக்கும். அந்த பயிற்சிகளை பெற்றவர்களால் நம்முடைய உலக வாழ்க்கையில தர்மம் செய்வதற்கான வாய்ப்பு எப்போதெல்லாம் நமக்காக திறக்கப்படுகின்றதோ அந்த வாசலை நெறியான முறையில சீரும் சிறப்புமாக நாம் பயன்படுத்தி விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய உலக வாழ்க்கையிலையும் அல்லாஹ் ரிஸ்க் கொடுப்பான், நாளைக்கு மறுமையிலையும் அல்லாஹ் சுவனத்தை அளிப்பான். எனவே கண்ணியமிக்க நல்லடியார்களே, ஒரு மரத்திற்காக ஒரு தன்னுடைய தோட்டத்தையே அல்லாஹ்வுடைய பாதையில் அர்ப்பணித்த நபித்தோழர் அவர்களுடைய அந்த சமுதாயத்தை போலதான் நாமும் நம்முடைய வாழ்க்கையை கடந்துகிட்டு இருக்கிறோம். ஒரு விஷயத்தை நன்றாக யோசித்துக் கொள்ள வேண்டும். நாளை மறுமையில சுவனத்தில் சதக்கா என்னும் வாசலிலே நான் நுழைய வேண்டும் என்ற எண்ணத்திற்காக அவ்வளவு அரும்பாடுபட்ட நபித்தோழர்கள் எங்க இருக்கிறாங்க, நாம எங்க இருக்கிறோம் என்பதை யோசித்தவர்களாக அல்லாஹ்வுடைய பாதையில தர்மம் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதா அதை நெறியான முறையில பயன்படுத்தி நாளை சுவனம் சொல்லக்கூடிய நன்மக்களாக வல்லோன் இறைவன் நம்மை ஆக்கியருள் புரிவானாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துல நம்மை படைத்து முஸ்லிம்களாக நம்மை வாழச் செய்ததற்கே படைத்த ரப்புல் ஆலமீன் இடத்துல அளப்பரிய நன்றி செலுத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்கிற நாம இறைவன் மூமின்களாக வாழக்கூடிய நம் மக்களின் நோக்கம் இலக்கு எதுவாக இருக்க வேண்டும் என்பதை திருமறை குர்ஆன்ல சொல்லும் போது வலி குல்லி விஜுஹத்துன் ஹுவ முஅல்லிஹா, ஒவ்வொரு படைப்பினமும் அந்த படைப்பினத்திற்கான முன்னோக்கக்கூடிய இலக்கை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. மூமின்களாகிய நீங்கள் ஃபஸ்தபிக்குல் ஹைராத், நன்மைகள் எதுல அதிகமாக கிடைக்கப் பெறுகின்றதோ அதுல முந்திக்குங்க.
அதுல உங்களுடைய காரியத்தை விரைவுபடுத்துங்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இந்த ரமலானுடைய மாதம் அளப்பெரிய பயிற்சியை நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய மாதம். பக்தனுடைய பாங்கு கேட்பதற்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே நம்ம பள்ளிவாசலுக்கு வந்துருவோம். பள்ளிவாசலுக்கு வந்து பள்ளிவாசலுடைய பள்ளிவாசலுக்கு உள்ள வந்த உடனே இரண்டு ரக்காயத்துகள் நாம தொழுது பாங்கு சத்தம் கேட்ட பிறகு சுன்னத் தொழுகையை நிறைவேற்றி, தொழுகை முடிந்தவுடன் சுன்னத் தொழுகையை நிறைவேற்றி, இரவு தொழுகையை நின்று நாம வணங்கி இறைவனுக்கு அளப்பரிய வணக்கங்களை இந்த மாதத்துல நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமே. படைத்த ரப்புல் ஆலமீன் இந்த மாதத்தின் மூலம் இதை எதிர்பார்த்தாலும் லஅல்லக்கும் தத்தக்கூன் என்று இறைவன் நோன்பை கடமையாக்கிய வசனத்தின் இறுதியில் சொன்னதற்கான வாசனம், இந்த மாதத்தில் நீங்கள் கற்றுக்கொண்ட இவ்வளவு செயல்களையும் நீங்கள் இறுதி வரைக்கும் பேண வேண்டும். நீங்கள் இதன் மூலமாக இரையச்சம் பெற்றவராக ஆவீர்கள் என்று இறைவன் திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுறான். ஒவ்வொரு நொடி பொழுதும் நோன்பு வச்சிருக்கும் போது நாம தெரியாம கூட தண்ணி குடிச்சிடக் கூடாது, நான்கு செவருக்கு உள்ள இருந்தாலும் யாரு பாப்பான்ற தைரியம் நமக்கு இல்லாம படைத்த ரப்புல் ஆலமீன் மேல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கானே அவனுக்காகத்தானே நோன்பு வச்சிருக்கிறோம் என்ற இரையச்சம் நமக்கு வருதே. இதே இரையச்சம் நம்முடைய வாழ்க்கை முழுவதும் தொடர வேண்டும் என்பதையே இறைவன் விரும்புகின்றான். இந்த நோன்பாக இருக்கட்டும், இதுல நாம கடைபிடிக்கக்கூடிய தொழுகைகளாக இருக்கட்டும், எல்லாமே அளப்பெரிய நன்மைகளை உள்ளடக்கியது. சாதாரண நாட்கள்ல நாம நம்முடைய தொழுகையை வீட்டில் தொழுவதை விட ஜமாத்தாக தொழுதால் ஒரு தொழுகைக்கான பத்து நன்மையை இருபத்தி ஏழு மடங்காக பெருக்கி கொடுப்பதாக இறைவன் சொல்லுகிறான். அப்ப ஐந்து வேளைக்கு என்ன கணக்கு? இப்படியான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அமல்களை இந்த மாதத்தின் மூலமாக கற்றுக்கொண்டிருக்கின்ற நாமே நம்முடைய வாழ்க்கை முழுவதும் செயல்படுத்த வேண்டும். மூமின்களாகிய நம்முடைய நோக்கத்தை படைத்த ரப்புல் ஆலமீனிடத்துல, இறைவா நீ எதற்காக என்னை படைத்தாயோ அதை நான் முழுமையாக பூர்த்தி செய்து விட்டேன் என்று நற்சான்று பகிரக்கூடிய நல்லடியார்களாக நம்முடைய வாழ்க்கையை முடிக்க வேண்டும். இறைவன் அதற்கான வாய்ப்பினை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. நாளை மறுமையில் சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்றிணைப்பானாக என்ற பிரார்த்தனையோடு இந்த உரைக்கு திரையிடுகிறேன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.